அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் கார்டு ரத்து, இனி இவர்கள் பொருட்கள் வாங்க முடியாது. காலையிலே வந்த ஷாக் நியூஸ் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பல்வேறு புதிய பொருட்கள் இலவசம் பற்றி பல முக்கிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா மத்திய அரசு மற்றும் மாநில அரசின் சார்பாக பல்வேறு இலவச பொருட்களும் விலை மலிவாகவும் ரேஷன் கடை வாயிலாக மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது நிலவரப்படி ஒரு புதிய திட்டம் கொண்டுவரப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. பல ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட உள்ளதாகவும் மத்திய அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்று தற்போது பார்க்கலாம். ரேஷன் கார்டு வைத்திருப்பவருக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்துள்ளது. கோடிக்கணக்கான மக்களின் பெயர்களை ரேஷன் கார்டு பட்டியலில் இருந்து நீக்க உள்ளதாக மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வருமான வரி செலுத்துபவர்கள், சொந்த கார்கள் வைத்திருப்பவர்கள் மற்றும் கம்பெனியில் இயக்குநராக இருப்பவர்கள் போன்ற தகுதியற்றவர்களை கண்டறிந்து அவர்கள் பெயரை செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள் நீக்க மத்திய அரசு மாநில அரசுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனால் ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன் பொருட்கள் எளிதில் கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டனர். உணவு மற்றும் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி வரை 19.17 கோடி ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டு இதன் மூலம் 76.10 கோடி பேர் பயனடைந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். கடந்த மாதம் ஜூலை 8ஆம் தேதி அனைத்து மாநில தலைமை செயலாளருக்கும் மத்திய அரசின் உணவு மற்றும் பொது விநியோக துறையிடம் இருந்து கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இதில் உணவுத்துறை செயலாளர் சஞ்சீவ் ஏற்கனவே ரேஷன் கார்டு போலியாக மற்றும் இறந்த மற்றும் செயலற்ற பயனாளிகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது மற்ற அமைச்சகங்களில் தகவலின்படி தகுதியற்ற பயனாளிகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த பட்டியலை ரைட்ஃபுல் டார்கெட்டிங் டேஷ்போர்ட் மூலம் மாநில அரசுகள் பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் இது குறித்து அவர்கள் பேசுகையில் இந்த விவரங்கள் சரிபார்த்து தகுதியற்ற பயனாளிகளை ரேஷன் கார்டிலிருந்து நீக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு இந்த திட்டம் சரியாக போய் சேரும் என கருதப்படுகின்றனர். ஏற்கனவே 2021 முதல் 2023ஆம் ஆண்டு வரை பார்க்கும்போது 1.34 கோடி போலி ரேஷன் கார்டுகள் நீக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி நகர்ப்புறங்கள்ல 50% மக்களுக்கும் கிராமப்புறங்கள்ல 75% மக்களுக்கும் உணவு மற்றும் தானியங்கள் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. மத்திய அரசோட பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்னா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச உணவு தானியங்கள் வழங்கப்பட்டு உள்ளதாகவும் ரேஷன் கார்டு விதிமுறைகள் மற்றும் அரசு கடுமையாக்கி உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க.
ஏற்கனவே நீங்கள் தகுதியற்ற நபர்களாக இருந்தால் உங்கள் ரேஷன் கார்டுகள் கண்டிப்பாக நீக்கம் செய்யப்படலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. இந்த ரேஷன் கார்டு என்பது ஏழை மக்களின் உணவு மற்றும் பாதுகாப்பு உறுதி செய்யும் ஆவணமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதை தவறாக பயன்படுத்தினால் அரசு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த ரேஷன் கார்டு என்பது ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் விலை மலிவாகவும் உணவுப் பொருட்களை கொண்டு சேர்ப்பதற்காக இந்த ரேஷன் கார்டு ஒரு தகுதியான ஆவணமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் மூலமாக மத்திய மற்றும் மாநில அரசுகள் ஏற்கனவே பல திட்டங்களும் பல புதிய விதிமுறைகளும் பல அறிவிப்புகளும் கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் தகுதியற்ற நபர்கள் கண்டறிந்து கண்டிப்பாக அவர்கள் ரேஷன் அட்டை நீக்கம் செய்யப்படலாம் என தற்போது மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு ஒரு உத்தரவு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.